الله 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 الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علم الإنسان ما لم يعلم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: مروهم بالصلاة وهم أبناء 7 سنين واضربوهم عليها بالعشرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஉ தாபியங்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்மிடத்தில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அமானிதம் என்ற ஒரு பொறுப்பு. இந்த அமானிதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக இந்த அமானிதத்தை நாம் உரியவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம் என்றும் கூட திருக்குர்ஆன் சொல்லியிருக்கிறது.
அமானிதத்தை பொறுத்த வரைக்கும் முதன் முதலாக மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கவில்லை, மாறாக வானத்திற்கு அல்லாஹு தஆலா அமானிதத்தை சாட்டினான், அது மறுத்தது. சரி, பூமியில் இருக்கக்கூடிய மலைகளின் மீது அல்லாஹு தஆலா சாட்டினான், நீ அமானிதத்தை நீ பேண வேண்டும், இந்த அமானிதத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த மலைகள் எல்லாம் அமானிதத்தை நிராகரித்தது. கடைசியாக மனிதன் வந்தான், வந்து இந்த அமானிதத்தை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. மனிதன் இருக்கிறானே அவன் அநியாயம் செய்யக்கூடியவனாகவும் அது மட்டுமல்ல இந்த அமானிதத்தை பற்றி அறியாதவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான். அப்படிப்பட்ட இந்த அமானிதம் என்பது நமக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். நாம் இந்த அமானிதத்தை பேண வேண்டும். அமானிதம் என்றால் நாம் நினைப்பதை போன்று யாராவது ஒரு பொருளை வந்து கொடுத்தால் அதை அப்படியே அவரிடம் திருப்பி கொடுத்து விட வேண்டும் குறிப்பிட்ட காலத்தில் என்று நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, மாறாக நமக்கு அல்லாஹ் வழங்கிய அனைத்து செல்வங்களும் அமானிதம். நமக்கு நமது உடல் உறுப்புகள் என்பது அமானிதம். அது மட்டுமல்ல, நமக்கு அல்லாஹ் வழங்கிய குழந்தை செல்வங்கள் என்பது அமானிதம். அந்த குழந்தைகளை நாம் ஒழுங்காக ஒரு தர்பியத் செய்ய வேண்டும், ஒழுங்காக ஒழுங்குபடுத்த வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு நாம் சரியான ஒரு கல்வியை கொடுக்க வேண்டும். இவை இப்படித்தான் நம் குழந்தைகளுக்குரிய ஒரு அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு வழி. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா ஒரு ரஹ்மத்தாகவும் இருக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவுடைய நியாமத்தாகவும் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஃபித்னா நமக்கு ஒரு சோதனையாகவும் இந்த குழந்தைகள் இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு கோணத்தில் அல்லாஹு தாலா நமக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்கியிருக்கிறார். அந்த குழந்தைகளுக்கென்று செய்ய வேண்டிய கடமைகள் என்பது அது ஒரு அமானிதமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். ஆக சரியான முறையில் மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் அந்த பிள்ளைக்கு நாம் சொல்லிக் கொடுத்து விட்டால் நாம் நமது கடமையை நிறைவேற்றிவிட்டோம், அமானிதத்தை பூர்த்தி செய்து விட்டோம் என்ற அர்த்தம். ஒருவேளை அந்த பிள்ளை இறப்பதற்குள்ளாக அதற்கு சரியான மார்க்க கல்வியை நாம் கற்றுத்தரவில்லை, ஒழுக்கத்தை கற்றுத்தரவில்லை என்று சொன்னாலோ, அல்லது நாம் அதற்கு முன்னால் சொல்லித் தருவதற்கு முன்னால் இறந்து விட்டாலோ, நாம் அமானிதத்தை பாழாக்கியவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு 7 வயது எட்டிவிட்டால் தொழுமாறு நீங்கள் ஏவுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு 7 வயது ஆகிவிட்டால் தொழுமாறு ஏவுங்கள்.
அவர்கள் தொழுது கொள்ள பழகட்டும். 10 வயது வந்துவிட்டால் வதரிபூஹும், அவரை நீங்கள் அடித்து தொழ வையுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். காரணம், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை இருக்கின்றதே தீனின் தூணாக இருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை 7 வயது ஆகிவிட்டால் தொழுமாறு ஏவுங்கள், 10 வயது ஆகியும் உங்கள் குழந்தைகள் தொழவில்லை என்று சொன்னால் நீங்கள் அடித்து தொழ வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். குர்ஆனில் நபிமார்கள் கேட்ட துவாக்களுடைய பட்டியல்கள் என்பது வருகின்றது. அவர்கள் தங்களுக்கு மாத்திரம் துவாக்களை கேட்கவில்லை, மாறாக தங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து துவாக்களை கேட்டிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவாவை கேட்பார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, ரப்பே என்னை நீ எப்படி ஆக்கு, தொழுகையை நிறைவேற்றக்கூடியவனாக நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு. அது மட்டுமல்ல, வமின் துர்ரியதி, எனது பிச்சினங்களையும் எனது சந்ததிகளையும் நீ தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கு என்று சொல்லி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுக்கு மட்டும் துவா கேட்காமல் தங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து கேட்டிருக்கிறார்கள். எப்படி அவர்களும் இபாதத்து சாலியாக ஒரு வணக்கசாலியாக இருக்க வேண்டும், அவர்களும் மார்க்க விஷயத்தில் முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்டதை quran பதிவு செய்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, நமக்கு 40 வயது ஆகிவிட்டால் quran சொல்லுகிறது, பலக அர்பஈன சனா, நாம் கேட்க வேண்டிய துவா 40 வயதில் கேட்க வேண்டிய துவா, அஸ்லிஹ் லீ துர்ரியதி, யா அல்லாஹ் எனது பிச்சிரங்களை எனது சந்ததிகளை நீ சீராக்கி தருவாயாக, அவர்களுக்கு நேரான வழியை நீ காட்டுவாயாக என்று சொல்லி நாம் துவாவை கேட்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறார். அவர்கள் சீராக இருந்தால்தான் நமது வம்சமும் பரம்பரையும் சீராக இருக்கும். அவர்கள் சீர்கெட்டு போய்விட்டால் நமது வம்சமும் பரம்பரையும் சீர்கெட்டு போய்விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏனென்றால் நாம் சென்ற பின்னாலும் அவர்கள் வழிகெட்டு போய்விடக் கூடாது என்று சொல்லி quran இதை போன்று நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி துவாக்களை செய்துவார்கள் என்று சொல்லி நமக்கு கற்றுத் தருகிறது. தர்பியத்துல் அவுலாத் என்று சொல்வார்கள். அதாவது பிள்ளைகளுக்கு தர்பியத் செய்வது. இந்த தர்பியத்திற்குண்டான அர்த்தம் என்ன? தவறாக நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். தர்பியத் என்பதற்குண்டான அர்த்தம் என்ன? நன்றாக பிள்ளை படிக்க வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும், நன்றாக செட்டிலாக வேண்டும், காரு பங்களா என்று சொல்லி சொகுசாக வாழ்ந்து விட்டால் போதும், எனது பையன் தர்பியத்தாகிவிட்டான் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் தர்பியத் என்பது அது அல்ல. நாம் தவறாக புரிந்து வைத்திருக்கிறோம். தர்பியத் என்றால் ஒழுக்கத்தோடு இந்த உலகில் வாழ வேண்டும்.
மற்றவர்கள் பார்த்து அந்த பிள்ளையை பார்த்து இந்த பிள்ளையுடைய தாய் தந்தை யார் என்று சொல்லி பாராட்டக்கூடிய அளவிற்கு அந்த பிள்ளைகளை நாம் ஒழுங்குமுறையாக, அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வியை நாம் கொடுத்தால் அதைவிட ஒரு சிறந்த தர்பியத் என்பது வேறு எதுவும் கிடையாது என்பதை நாம் இங்கே சொல்லியாக வேண்டும். ஆக திருக்குரானுடைய ஆரம்ப வசனங்களை நீங்கள் பாருங்கள். முதன் முதலாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? தர்பியத் வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன் வாழ்க்கைக்கு ஒழுக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் கல்வி என்பது வேண்டும். ஆரம்ப காலகட்ட வசனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். இக்ரா, முதன் முதலாக அல்லாஹ் தஆலா இறக்கிய வசனம் இது. இக்ரா, நபியே நீங்கள் ஓதுவீராக, ஓதுங்கள், படியுங்கள், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்கிறான், அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு உங்களுக்கு எழுத கற்றுக் கொடுத்தான். கல்வி சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதனுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரியாதோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலாவே கற்றுக் கொடுத்தான். ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அல்லமல் குர்ஆன், ரஹ்மான் இருக்கின்றானே, அல்லாஹ் தஆலா இருக்கின்றானே, அல்லமல் குர்ஆன், அவன்தான் உங்களுக்கு குர்ஆனையும் கற்றுக் கொடுத்தான். குர்ஆனை எப்படி ஓத வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லி முதன் முதலாக கல்வியை பற்றி தான் வசனங்கள் இங்கே இறங்கியது. கல்வி ஒருவனுக்கு வந்துவிட்டால், அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வி என்பது வந்துவிட்டால் அந்த பிள்ளைகள் தர்பியத்தாக ஒரு ஒழுங்கு உள்ள ஒரு பிள்ளைகளாக மாறும் என்று சொல்லி எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால்தான் குழந்தைகளாக இருக்கும் பொழுதே நாம் மக்தப் மதரசாக்களுக்கு பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். உங்கள் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு சென்று படிக்கட்டும், தவறு இல்லை. காலேஜுக்கு சென்று படிக்கட்டும், தவறில்லை. ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணட்டும், தவறில்லை. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி என்று சொல்லப்படக்கூடிய அதிகபட்சமான தங்களுடைய செயல்திறன்களை வளர்க்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடட்டும், தவறில்லை. அதுவெல்லாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. கூடவே சேர்த்து இங்கே தீனுடைய படிப்பும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் ஒரு நற்பெயர் என்பது வாங்க முடியும் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். அந்த ஒழுக்கம் என்பது அந்த பிள்ளைகளுக்கு இருக்கும். முதன் முதலாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரை அல்லாஹ் தஆலா படைக்கிறான். படைத்தவுடன் அவர்களுக்கு கல்வியை தான் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான். ஏனென்றால் கல்வி என்பது ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும். கல்வி இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனை பக்குவப்படுத்தாது. ஒற்றை ஆசிரியனாக அல்லாஹ் தஆலா ஆசிரியராக இருந்தான். ஒற்றை மாணவராக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்து அல்லாஹ் நடத்துவது எல்லாம் கேட்டார்கள். இது அர்ஷுக்கு கீழே நடந்த முதல் madarasa. இது முதல் madarasa அல்லாஹ் ஒற்றை ஆசிரியனாய் adam அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒற்றை மாணவராய் இருந்து ஆரம்பித்த madarasa இது. இதன் விளைவு என்ன ஆனது? ஹஸரத் adam அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? நேராக மலக்குமார்களிடத்தில் செல்கிறார்கள். மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், ஒரு சில பொருள்களை நான் காட்டுகிறேன், இதற்குண்டான தனித்தன்மைகள் என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பே, நீ எங்களுக்கு என்ன விஷயத்தை கற்றுத் தந்தாயோ அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியுமே தவிர வேறு எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாது ரப்பே என்று சொல்லி அல்லாஹ்விடம் சரண்டர் ஆகிறார்கள். எங்களுக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னவுடன் ஆதமிற்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான், ஆதமே, நீங்கள் மலக்குகளுக்கு இந்த வஸ்துக்களை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னவுடன் ஒரு சில குறிப்பிட்ட வஸ்துக்களை ஹஸரத் adam அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த கல்வியில் தங்கள் அல்லாஹ் தஆலா வைத்த பரீட்சையில் ஹஸரத் adam அலைஹிஸ்ஸலாம் பாஸ் ஆகிறார்கள். பாஸ் ஆனவுடன் ஆதமிற்கு ஒரு கண்ணியம் செய்யப்படுகிறது. என்ன? அனைத்து மலக்குமார்களும் ஹஸரத் adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள். சஜிதா செய்தது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் என்ன தெரியுமா? நேராக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள். ஆக ஒரு மனிதன் கல்வியை கற்றுவிட்டால் அவன் செல்லும் இடம் சொர்க்கமாக இருக்கும் என்று சொல்லி இங்கேயே அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, ஒரு மனிதனை அல்லாஹ் தஆலா பக்குவப்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால், நாடிவிட்டால் அவர்களை கல்வியை சென்று நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் சொல்வார். குறிப்பாக ஒரு வரலாறு உங்களுக்கு சொல்லலாம். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு நிகழ்ச்சி. quran இல் அல்லாஹ் தஆலா 16வது ஜுஸ்ஸில் அதனை பற்றி ஒரு விளக்கத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி வருகிறான். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி வருகிறான். ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை விட வேறு யாரும் இந்த உலகில் அறிவாளி கிடையாது என்று நினைத்துக் கொண்டார்கள். அதனால் மூசாவை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறார், மூசாவே நேராக நீங்கள் செல்லுங்கள், இன்ன இடத்திற்கு மஜ்மஉல் பஹ்ரைன் என்ற இடத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், அங்கே என்னுடைய அடியாரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், பெற்றுக்கொண்டால் அவரிடத்தில் நீங்கள் கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நபியாக இருந்த ரசூலாக இருந்த ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமை பக்குவப்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா கையில் எடுத்த ஆயுதம் கல்வி. இப்படி நபிமார்களை பக்குவப்படுத்தியது கல்விதான். அதே போன்று நமது பிள்ளைகள் பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், குண ரீதியாக பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மார்க்க ரீதியாக பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த மார்க்க கல்வி என்பது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி எந்த சந்தேகமும் கிடையாது. சஹாபாக்கள் அனைவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது எல்லாருக்கும் ரசூலுல்லாஹ் கிட்ட கேள்வி கேட்கறது ஒரு தயக்கம்.
ஏன்னா தேவையில்லாம ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா சட்டத்தை இறக்கி விட்டார், நீங்கள் தேவையில்லாமல் ரசூலிடம் கேள்வியை கேட்காதீர்கள். அதனால ஒரு சின்ன விஷயம் கேட்கறதா இருந்தாலும் சஹாபாக்களுக்கு ஒரு பயமாகவே இருந்தது. யோசிக்கிட்டே இருந்தாங்க. என்ன நோக்கம் சொன்னா, இஸ்லாத்துல வந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் ஏராளமான ஹதீசுகளையும் குர்ஆனுடைய வசனங்களையும் நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இஸ்லாத்தின் சுருக்கம் என்ன என்பதை கேட்டு தெரிவதற்கு சஹாபாக்களுக்கு ஒரு வெட்கம், ஒரு பயம். நாம் எப்படி நபி அவர்களிடம் கேட்பது என்று சொல்லி ஒரு பயம். அதனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான் தெரியுமா? ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினார். அவர்கள் நேராக ஒரு மாணவர் ரூபத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் அமர்கிறார்கள். அத்தியாத்து முறையில் அமர்கிறார்கள். ஒவ்வொரு கேள்வியாக கேட்கிறார்கள். இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன, ஜக்காத் என்றால் என்ன, கியாமத்துடைய அடையாளங்கள் எப்பொழுதெல்லாம் ஏற்படும், அது எல்லாம் கேட்டுவிட்டு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டார்கள். கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வந்த மனிதர் யார் என்று தெரியுமா? ஹாதா ஜிப்ரீல், இவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அத்தாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்களுக்கு தீனை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இவரை அனுப்பினார். ஆக இப்படி சஹாபாக்களை பண்படுத்த வேண்டும், அவர்கள் விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மலக்கையே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்து இந்த கல்வியை கற்றுத் தந்திருக்கிறான் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதீனாவிற்குள்ளாக செல்கிறார்கள். அவர்கள் மதீனாவிற்குள் செல்லும் பொழுது முதன் முதலாக கட்டியது ஒரு பள்ளிவாசலை தான் கட்டினார்கள். மஸ்ஜிது நபவியை கட்டினார்கள். அந்த மஸ்ஜிது நபவியை ஒட்டியா மாதிரியே ஒரு திண்ணை மதரசாவை, சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திண்ணை மதரசாவை உருவாக்கினார்கள். திண்ணை என்று சொன்னால் நமது வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய திண்ணை அல்ல. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் அதாவது 12 வயசிலிருந்து 80 வயசு கிழவர்கள் வரைக்கும் அந்த மதரசாவில் அமர்ந்து நாங்கள் ஓதிக்கொண்டிருப்போம். கிட்டத்தட்ட 400 நபர்கள் ஒரே நேரத்தில் இருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்கு பாடத்தை நடத்துவார்கள், ஹதீஸ்களை எல்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள், குர்ஆனை எல்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள் சொல்லி ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் இங்கே கவனிக்கிறோம். அது மட்டுமல்ல, நபி அவர்கள் பக்குவப்படுத்திய முறை நாம் இங்கே பார்க்க வேண்டும். சின்ன சின்ன பிள்ளைகளாக இருந்தால் அழகாக கூப்பிடுவார்கள், யா குலாம், ஓ சிறுவனே. இப்படி சொல்வார்கள், யா குலாம் குல் மிம்மா இலிக், உனது வலது பக்கத்தில் என்ன இருக்கிறதோ அதை நீ எடுத்து சாப்பிடு, உன் வலது கரத்தால் நீ எடுத்து சாப்பிடு, உன் அருகில் என்ன பொருள் இருக்கிறதோ அதை நீ எடுத்து சாப்பிடு, நீ தட்டில் அங்கும் இங்கும் நீ கை வைக்க வேண்டாம். யா குலாம் சம்மில்லாஹ, நீ அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டு நீ சாப்பிடு. ஒரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது, ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா குலாம் இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், சிறுவனே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கிறார்கள், ஓ சிறுவனே, இதா சால்த ஃபஸலில்லா, நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே கேள் என்று சொல்லி இப்படி சிறுவர்களை பக்குவப்படுத்தினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு கட்டத்தில் தங்கள் பேரப்பிள்ளை ஹஸரத் ஹசன், ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஜக்காத்துடைய சதக்காவுடைய பேரித்தம்பழத்தை எடுத்து வாயில் போட்டு விட்டார்கள். சின்ன பிள்ளைங்க தான், தெரியாதனமா போட்டாங்க வாயில. அவங்களுக்கு அது ஜக்காத்துடைய பொருள், சதக்காவுடைய பொருள் தெரியாது, தெரியாதனமாக வாயில் போட்டு விட்டார்கள். நபி அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? சொன்னார்கள், காஹ் காஹ், நீ அதை துப்பு, அதை துப்பி விடு, இது ஜக்காத்துடைய பொருள், நமக்கு உகந்ததல்ல என்று சொல்லி துப்ப வைத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சிறுவர்களை, சின்ன சின்ன பிள்ளைகளை தர்பியத்து செய்திருக்கிறார்கள் என்று நாம் இங்கே பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சஹாபாக்களில் ஒரு ஜோடி இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த இருவருடைய அந்த ஒரு ஜோடி. எப்படி ஜோடி? தங்கள் பிள்ளையை எப்படி வளர்த்தார்கள் என்று சொன்னால், முந்தைய காலத்தில் சுய தேவையை கழிக்க வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப தூரமா அரபுகள் போயிடுவாங்க, அதுவும் இருட்டில் செல்வார்கள். அப்படி இருட்டில் செல்லும் பொழுது சிறிய பிள்ளையாக இருக்கக்கூடிய ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை என்ன செய்வார்கள்? கூட்டு விட்டு போவாங்க அவங்க தாயார். அப்படியே நிற்பாங்க, அவங்க இருட்டிலே நிற்பார்கள். பெண்கள் எல்லாம் கேட்பார்கள், எதற்கு உங்கள் மகனை நீங்கள் இருட்டிலே நிற்க வைத்திருக்கிறேன் கேட்கும் பொழுது, இல்லை, என் மகனுக்கு பயம் என்றால் என்று தெரியக்கூடாது. இருட்டில் நாம் பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்றோம்? அங்க இருட்டா இருக்கு போயிடாத, அங்க பூச்சாண்டி பிடிச்சிரும், பேய் பிடிச்சிரும். ஒரு இருட்டறை பார்த்தால் எல்லாமே அந்த பிள்ளைக்கு அந்த ஞாபகம் தான் வரும். சின்ன வயதிலிருந்து அவன் பெரிய வயது, அவன் என்னதான் 60 வயது ஆனாலும் சரி, அந்த பிள்ளைக்கு இருட்டறை பார்த்தால் பயம்தான் வரும். ஆனால் நாம் இப்படி சொல்லி வளர்த்திருக்கிறோமா? இருட்டை பார்த்து நீ பயப்படக்கூடாது, எதுவாக இருந்தாலும் அல்லாஹிற்கு தான் பயப்பட வேண்டும் சொல்லி வளர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். அது மட்டுமல்ல, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தங்கள் பிள்ளையை இப்படி என்ன செய்வாங்க, உப்பு மூட்டை தூக்கி வச்சுப்பாங்க. எப்போ தூக்கி வச்சுப்பாங்கன்னா, போருடைய சமயங்களில் போர் செய்யும் பொழுது உப்பு மூட்டையை போன்று தூக்கி கொண்டு போர்க்களத்திற்குள் செல்வார்கள். கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள், யாராவது வாளை எடுத்து கத்தி வச்சு இப்படி கழுத்து வச்சா யார் மேல போடும்? பிள்ளையின் மீது போடும். ஏன் இப்படி செய்கிறேன் கேட்கும் பொழுது, இல்லை, என் பிள்ளைக்கு பயம் என்றால் என்ன என்று தெரியக்கூடாது. அந்த ஒரு தைரியத்தை வர வைப்பதற்காக வேண்டி யாரிடத்திலும் பயப்படக்கூடாது, அல்லாஹிற்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும் என்று சொல்லி நான் இப்படி செய்கிறேன் என்று சொன்னார்கள். இதன் விளைவு என்னானது தெரியுமா? ஒரு தடவை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெருவில் அப்படி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. பொதுவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து வந்தால் ஒரு தெருவில் ஷைத்தான் இருக்க மாட்டான். அப்போ பசங்க என்ன செஞ்சாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதில் இவர்களும் அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை கண்டு ஓட்டம். ஆனா இவங்க மட்டும் அங்கே நிற்கிறாங்க. நின்றவுடன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், எப்பா எல்லாரும் ஓடிட்டாங்களே, நீ மட்டும் எதுக்கு இங்க நிக்கிற என்று கேட்கும் பொழுது அவருடைய வயது 12 வயதுதான். 12 வயதில் என்ன ஒரு பதில் சொன்னார்கள் தெரியுமா? லம் யகுனி தரீக்க முலையக்கா, நீங்கள் வரக்கூடிய இந்த பாதை இருக்கிறதே ஒரு குறுகிய பாதை அல்ல, ஒரு விசாலமான பாதை. நீங்கள் வந்தீர்கள் சொன்னா நீங்க பாட்டுக்கு போங்க, நாங்க ஓரமா விளையாட்டு இருக்கிறோம், நான் எதுக்கு இங்க நான் போக வேண்டும்? அது மட்டுமல்ல, இப்படியும் சொன்னார்கள், ஃபலஸ்து அன்னி முஜ்ரிமுன், நான் ஒரு குற்றவாளியும் அல்லையே. ஒரு ஜனாதிபதியை பார்த்து நான் ஓட வேண்டும் என்று சொன்னால் நான் ஏதாவது குற்றம் செய்திருந்தால் நான் ஓட வேண்டும், நான் எதுவுமே குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசியிருக்கிறார் என்றால் அந்த அளவிற்கு பெற்றோர்களும் என்ன செய்திருக்கிறார்கள், பிள்ளைகளை பக்குவப்படுத்தி சஹாபாக்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஆக உங்கள் பிள்ளைகள் பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தீன் ரீதியிலும் உலக ரீதியிலும் ஒழுக்க ரீதியிலும் பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இதை போன்ற மக்தப் மதரசாக்களால் தான் முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நமது லப்பை திருப்பள்ளிவாசல் சமுதாய கூடத்தில் 4 மணியிலிருந்து மக்தப் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் தாங்கள் கலந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள பெண்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுது கொள்ளுங்கள்.